Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம லேப்டாப்பில் விண்டோஸ் 11 இருக்கிற லேப்டாப்லேயோ இல்லை பிசிலேயோ எப்படி நம்ம password change பண்ணுறது அப்படின்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த விஷயம் வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விண்டோஸ் 11 இருக்கிற லேப்டாப்லேயோ இல்லை பிசிலேயோ நீங்கள் எப்படி password change பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் சிஸ்டத்தோட பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உங்கள் டெஸ்க்டாப்பில் இருக்கிற கீழே வந்து இந்த ஸ்டார்ட் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இப்படி ஒரு பாப்பப் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து சர்ச் பாரை கிளிக் பண்ணிவிட்டு அதில் பாஸ்வேர்டு அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பாஸ்வேர்டுன்னு டைப் பண்ண உடனே கீழே வந்து ஷோ ஆகுது பாருங்கள், சேஞ்ச் your password அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். உங்கள் சிஸ்டத்தோட செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே இது மாதிரி பாஸ்வேர்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து வே டு சைன்இன் அப்படின்னு போட்டு கீழே வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ இதை தான் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ அதனால அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த அரவை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே கீழே வந்து உங்களுக்கு இது மாதிரி வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா you are all setup அப்படின்னு போட்டு பக்கத்தில் சேஞ்ச் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இது மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட கரண்ட் பாஸ்வேர்டை வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ கரண்ட் பாஸ்வேர்டுன்னு போட்டு ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கு பாருங்கள். ஸோ இதில் இப்போ இருக்கிற உங்கள் சிஸ்டத்தோட பாஸ்வேர்டை இதில் டைப் பண்ணி கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி தான் வரும். இந்த இடத்துல தான் உங்களோட பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ சேஞ்ச் your password போட்டு கீழே வந்து new password, confirm password, password hint இந்த மாதிரி மூணு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நியூ பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து என்ன பாஸ்வேர்டாக சேஞ்ச் பண்ண போகிறீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களோட புது பாஸ்வேர்டை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல நீங்கள் நியூ பாஸ்வேர்டில் என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ரெண்டு பாஸ்வேர்டு சேம் தானா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ செக் பண்ணுறதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஐ சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கண்ணு சிம்பிள் மாதிரி. அதை வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது வந்துட்டு என்ன பாஸ்வேர்டு அப்படின்னு ஷோ ஆகும். நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறதை ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் டாட் டாட்டாக தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? அப்படி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க என்ன பாஸ்வேர்டு போட்டிருக்கீங்கிறத.
செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கீழே வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டுலேயும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, சேம் தானா அப்படின்ட்டு. இப்போ நியூ பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு ரெண்டுமே கொடுத்ததுக்கப்புறமா கீழே பாஸ்வேர்டு ஹிண்ட் அப்படின்னு தேர்ட் ஒன் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு உங்கள் பாஸ்வேர்டு வந்து டக்குன்னு ஞாபகம் வர மாதிரி ஒரு ஹிண்ட் மாதிரி நீங்கள் வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு பாஸ்வேர்டு, இப்போ ஜோதி @2013 அப்படின்னு நான் கொடுக்குறேன் அப்படின்னா, ஸோ ஒரு ஹிண்ட் மாதிரி ஜோதி அப்படின்னு மட்டும் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டு இது ஜோதி அப்படின்னு நம்ம கொடுத்துட்டாலே டக்குன்னு வந்து அப்போ இதை வச்சு தான் நம்ம பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நமக்கு ஞாபகம் வந்துடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஹிண்ட் மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க, ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக தான் இது. ஸோ கொடுத்துட்டு கீழே வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பாஸ்வேர்டில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதே இது ஹிண்ட்டில் வந்து கொடுக்கக்கூடாது, கொடுத்தா இந்த மாதிரி எரர் காட்டும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு நேம் மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வந்து டக்கு ஞாபகம் வர மாதிரி நீங்கள் ஒரு ஹிண்ட் மாதிரி சின்ன வேர்டு மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ கொடுத்துட்டு கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே அவ்வளோதாங்க, நம்ம சிஸ்டத்தோட பாஸ்வேர்டு சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ கீழே ஃபினிஷ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, நம்ம விண்டோஸ் 11 இருக்கிற லேப்டாப் ஆர் பிசியில் வந்துட்டு ஈஸியாக பாஸ்வேர்டு எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் கொடுங்க. அண்ட் இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் வந்து எனக்கு சொல்லுங்கள். ஸோ நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன், இல்லை அதை தனியாக வீடியோவாகவே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான புத்தம் புது வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம Natsathra Tech சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.